ஆகவே இன்றைக்கு நாங்கள் இறைவன் என்னுடைய வாழ்வு இறைவனுக்கு விருப்பமாக இருந்திருக்கிறதா? எனக்கு அருகிலே இறைவன் இருந்து கொண்டே இருக்கிறார். எங்கே இருவர் அல்லது மூவர் என்னுடைய பெயரால் ஒன்று கூடி இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று சொன்ன இறைவன் நம்மோடு இருக்கிறார். நான் தனியே இருக்கிற பொழுதும் இருக்கிறார். எனவே அந்த இறைவனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்தல் அவசியமாகிறது. மூன்றாவது, அன்றாடம் உம்மை புதுப்பித்துக் கொள்ளுதல். இப்படி இக்னேசியஸ் சொல்வார், காலையிலும் மதியத்திலும் இரவிலும் ஆத்ம சோதனை செய்யும்படியாக. ஏனென்றால் காலையில் இருக்கிற மனப்பாங்கு மதியத்திலே மாறுகிறது, மதியத்திலே இருக்கிறது இன்னும் கொஞ்சம் வேர்ஸாக இரவுக்கு போகிறது. எனவே நாங்கள் ஒவ்வொரு கணமும் இறைவன் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை எண்ணுவதும், அவர் செய்த தந்த விடயங்களை நாங்கள் அலசுவதும், அவருக்கு எதிரான போனவற்றை எண்ணி பார்ப்பதும், அதிலே மாற்றத்துக்காக அருள் வேண்டுவதும், புதிய நாளுக்காக புதிய நேரத்துக்காக இறையருள் வேண்டி எங்களுடைய வாழ்வை மாற்ற அழைக்கப்படுகிறோம். எமது மனதும் இதயமும் அன்றாடம் புதுப்பிக்கப்பட வேண்டியிருக்கிறது. இதற்கு தொடர்ச்சியான செபமும் இறைவார்த்தையை வாசித்தலும் பிறரோடு ஐக்கியமாதலும் அவசியமாகிறது. நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாங்கள் தொடர்ச்சியாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இறைவனுடைய வார்த்தையை தொடர்ச்சியாக வாசிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த செபமும் இந்த இறைவார்த்தலையும் இணைத்து எமது அயலவர்களோடு ஒரு ஐக்கியமான வாழ்க்கையை நாங்கள் வாழ அழைக்கப்படுகிறோம்.